பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய ராணுவம் நிகழ்த்திய OperationSindoor தாக்குதலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. ஆனால் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் OperationSindoor குறித்து விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. இதற்கு பதிலடியாக பாஜக எதிர்க்கட்சிகளை பொளந்து கட்டி வருகிறது. பாகிஸ்தானை ஆதரிப்பதில் ராகுல் மற்றும் பிரியங்கா ஆகியோர் அதிக ஆர்வம் காட்டுவதால் விவாதத்திலிருந்து விலகிச் செல்கிறார்கள். இந்தியாவின் எதிர்சக்திகளுக்கு உதவுவதில் அவர்கள் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள் என மத்திய அமைச்சர் DharmendraPradhan பகிரங்க கருத்தை முன்வைத்துள்ளார். இதற்கிடையில் பிரதமர் ஆட்சி குறித்து உலக நாடுகள் சில கருத்துக்களை முன்வைத்துள்ளார்கள். பிரதமராக மோடி பதவியேற்ற பின் பொருளாதாரத்தை வளர்த்தார். makeinindia மூலம் ஓசைப்படாமல் இந்திய ராணுவத்தை மேம்படுத்தினார். முதல் முறையாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க தயாரிப்புகளையும் கொண்டு வந்து ராணுவத்தை பலப்படுத்தினார். காஷ்மீரில் முழு அமைதி கொண்டு வந்தார். இன்னொரு பக்கம் ரஃபேல் விமானம், Russia S four hundred Congress ஆட்சியில் ஒதுக்கப்பட்ட ஆகாஷ் முதல் எல்லாமும் புத்துயிர் பெற்றன. பிரமோஸ் ஏவுகணை பெருக்கப்பட்டது. கடல் கப்பல்கள், நீர்மூழ்கிகள் என எல்லாமும் புதிதாயின. செயற்கைக்கோள் தகர்ப்பு ஏவுகணை முதல் ஹைப்பர் சோனிக் ரக ஏவுகணை வரை செய்து சாதித்தது தேசம். அறுபது ஆண்டுகால காங்கிரஸ் சீர்கேட்டை வெறும் பத்து ஆண்டுகளில் மாற்றி காட்டினார் மோடி. கல்வானில் சீனா மோதியது. வரலாற்றில் முதல் முறையாக இந்தியா சீனாவினை அடித்து விரட்டி ஒரு லட்சம் வீரர்களை லடாக்கில் நிறுத்தி மிரட்டியது அப்போதுதான் நடந்தது. மிரட்டியே பழக்கப்பட்ட சீனா அடிவாங்கிய பின்பே பேச்சுவார்த்தைக்கு வந்து பணிந்தது. பகல்காம் தாக்குதலுக்கு இருபத்தி இரண்டு நிமிடங்கள் இந்தியா பாகிஸ்தானை நொறுக்கி போட்டது. பாகிஸ்தானின் பாராளுமன்றம் வரை சென்று தாக்கியது இந்தியா. அடுத்த நான்கு நாட்கள் பாகிஸ்தான் முயற்சித்ததெல்லாம் ஒரே ஒரு தாக்குதலை, ஒரே ஒரு குண்டை இந்தியாவின் மீது வீசிவிட முடியாதா என்பதுதான். அதனை இந்திய வான் பாதுகாப்பு சாதனங்களும் முறியடித்தன. துருக்கி தயாரிப்பு ட்ரோன்கள் அடி வாங்கின. எஃப் சிக்ஸ்டீன் விமானமும் சீனாவின் ஜே செவன்டீன் விமானமும் அடி வாங்கின. இன்னும் சீனாவின் பி எல் ரக ஏவுகணைகள் இந்திய விமானத்தை தொட முடியாமல் அடி வாங்கின. பாகிஸ்தானுக்கு சீனா கொடுத்த எச் நயன் வான் பாதுகாப்பு சாதனம் பாகிஸ்தான் ராணுவ தளத்திலிருந்து அமெரிக்க தடுப்பு சாதனமெல்லாம் அடிவாங்கின. பாகிஸ்தானின் அணு வளாகம் தாக்கப்பட்டதில் சில சொந்த காரணங்களுக்காக அமெரிக்கா ஓடி வந்தது. ஆனால் அதற்கு முன்பே பாகிஸ்தான் மண்டியிட்டு கதறியதால் இந்தியாவின் தாக்குதல் நிறுத்தப்பட்டது. இந்த நான்கு நாட்கள் போரில் இந்தியாவின் பிரமோஸ் ரகம், ஆகாஷ் ரகம் எல்லாம் உலக மதிப்பை பெற்றன. இந்திய இஸ்ரேல் கூட்டு தயாரிப்பான பாராக் உலக அளவில் புகழ் பெற்றது. மோடி அரசில்தான் இந்தியா ஆயுத ஏற்றுமதி நாடானது. இன்று உலகின் முதல் பத்து ஆயுத ஏற்றுமதி நாடுகளில் ஒன்றாக இந்தியா நிற்கின்றது. இந்தியாவின் வெற்றி கண்டு அமெரிக்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் தர அமெரிக்கா விரும்புகின்றது. இந்தியாவுடன் ஜாவலின் ரக ஏவுகணைகளை செய்ய அது ஆர்வம் கொள்கின்றது. அமெரிக்க அப்பாச்சி ரக ஹெலிகாப்டர்கள் வந்திருக்கின்றன. பின்தங்கிய பலவீனமான உதவாக்கரை கொள்கைகளை வைத்திருந்த காங்கிரசின் இந்தியாவினை சீர்படுத்தி உலக அரங்கில் நான்காம் பொருளாதார நாடாக, மிகப்பெரிய ஆயுத ஏற்றுமதி நாடாக, எதிரிகளே பெயரை கேட்டாலே அலறும் நாடாக மாற்றியிருக்கின்றார் மோடி. ராமர் கோவிலை தொட்டால் ஒரு சொட்டு எண்ணெய் வராது என மிரட்டலை தாண்டி ரஷ்ய எண்ணெய் ஆதரவுடன் அரேபியாவே இந்தியாவினை தேடி வரும் அளவு அவர் சாதித்திருக்கின்றார். அமெரிக்கா, சீனா என பெரிய நாடுகளே இந்தியா பற்றி பேச ஆயிரம் முறை யோசிக்கின்றன. அந்த அளவு பலமான நாடாக மாற்றி வைத்திருக்கின்றார் மோடி. இதையெல்லாம் மறந்துவிட்டு நாடாளுமன்றத்தில் வாயை விட்டு வாங்கி கட்டி கொண்டுள்ளது எதிர்க்கட்சிகள்.